இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய திரு அவையானது புனிதர்களான பேதுரு, பவுல் திருத்தூதர்கள் உடைய பெருவிழாவை சிறப்பிக்கிறது. நாம் எல்லோருக்குமே தெரியும், இவர்கள் இருவரையும் திருச்சபையினுடைய இரு தூண்கள் என்று இவர்களை அழைக்கிறோம். ஒரு கட்டிடத்தை தாங்குவதற்கு ஃபவுண்டேஷன் மிக முக்கியமானது. ஒரு கண்டி கட்டிடத்தினுடைய அடித்தளம் மிக முக்கியமானது. இயேசுவே திருச்சபையினுடைய ஃபவுண்டேஷனாக அடித்தளமாக இருக்கிறார். மீண்டுமாக அந்த கட்டிடத்தை தாங்குவதற்கு தூண்கள் மிக முக்கியமானவை. வலிமையாக இருக்க வேண்டும். அந்த பில்லர்ஸ், ஒரு கட்டிடத்தினுடைய அந்த ஸ்ட்ரக்சர், அதனுடைய அமைப்பு, அது எவ்வளவு பெரிதாக செல்கிறதோ அதற்கேற்றாற்போல் அதனுடைய தூண்களும் இருக்க வேண்டும். இந்த திருச்சபையினுடைய தூண்களாக கருதப்படுகிற பவுல், பேதுரு உண்மையாகவே தொடக்க காலத்திலே இவர்கள் மிக வலிமை உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். திருச்சபையை கட்டி எழுப்புவதிலே மிக வலிமையோடு செயலாற்றிருக்கிறார்கள், ஆற்றலோடு செயலாற்றிருக்கிறார்கள். அதனால் தான் இன்றைக்கு உலகம் முழுவதுமாக இவ்வளவு பெரிய திருச்சபை என்கிற கட்டிடத்தை கட்டியெழுப்ப முடிந்திருக்கிறது. இதுவரையிலும் அந்த திருச்சபை அசையாமல் ஆடாமல் இருக்கிறது. எவ்வளவு வலிமையாக ஒரு கட்டிடத்தை நாம் கட்டுகிறோமோ அந்த அளவுக்கு அந்த கட்டிடத்தினுடைய ஆயுள் காலமானது அதிகரிக்கிறது. திருச்சபைக்கு கூட பெரும் புயல்கள் அடித்திருக்கின்றன, பலவிதமான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. திருச்சபை அழிவுறுவதற்கு உண்டான அனைத்து விதமான ஆபத்துக்கள் திருச்சபையினுடைய வரலா வரலாற்றிலே நடந்திருக்கிறது. திருச்சபை ஒன்று விடாமல் ஆக்க வேண்டும், அழித்து விட வேண்டும். ஆனால் எந்த அளவுக்கு திருச்சபைக்கு பாதிப்பு ஏற்பட்டதோ, திருச்சபையை அழிப்பதற்குண்டான முயற்சிகள் நடந்ததோ, அந்த அளவுக்கு திருச்சபையானது வளர்ந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அது அனைத்துக்கும் மிக முக்கியமாக இருந்தது அந்த திருச்சபையை தாங்கி இருந்த இந்த இரு சீடர்கள் என்றால் அது மிகையாகாது. எனவே திருச்சபை இன்றைக்கு இந்த அப்போஸ்தலர்களான பேதுரு, பவுல் இவருடைய விழாவை இன்றைக்கு ஒன்றாகவே சிறப்பிக்கிறது.
இருவருடைய விழாவை ஒரே நாளிலே சிறப்பிப்பதற்குண்டான காரணம் என்ன? பொதுவாக புனிதர்களுடைய இறந்த நாளைத்தான் நாம் விழாவாக கொண்டாடுகிறோம். அவர் இறந்த நாள் கத்தோலிக்க கிறிஸ்தவனுடைய நம்பிக்கை, நாம் இறக்கிற அந்த நாள் விண்ணகத்தினுடைய பிறப்பு நாளாக மாறுகிறது. நாம் மண்ணகத்தில் பிறந்தோம், வரு வாழ்கிறோம், ஒரு நாள் இறக்கப் போகிறோம். அந்த இறந்த நாளைத்தான் விண்ணகத்தினுடைய பிறப்பு நாளாக திருச்சபை கருதுகிறது. எனவே புனிதருடைய இறந்த நாளைத்தான் நாம் விண்ணகத்தினுடைய பிறந்த நாளாக, அவருடைய திருவிழாவாக, பெருவிழாவாக கொண்டாடுகிறோம். அப்ப இன்றைக்கு இவர்களுடைய விழாவை கொண்டாடுகிற இந்த நாளிலே ரெண்டு பேருடைய விழாவையும் ஒரே நாளிலே திருச்சபை வைத்திருக்கிறது என்றால் ரெண்டு பேரும் ஒரே ஒரே நாளிலே இறந்தார்களா? ரெண்டு பேரும் ஒன்னா இறந்து போனார்களா என்றால் இல்லை. நம்முடைய திருச்சபையின் ஏடுகள் நமக்கு சொல்கின்றன, அறுபத்தி நான்காவது ஆண்டு கிபி அறுபத்தி நான்காம் ஆண்டு பேதுரு இறந்ததாகவும் அறுபத்தி ஏழாம் ஆண்டு பவுலடியார் இறந்ததாகவும் நமக்கு சொல்கின்றன. ஒரே நாளில் இறக்கவில்லை, ஒரே தேதியில் இறந்திருக்கிறார்கள். ஒரே தேதியில் இறந்ததினால் ரெண்டு பேருடைய விழாவை நாம் ஒன்றாகவே திருச்சபை கொண்டாடுகிறது. இதுதான் இன்றைக்கு ரெண்டு பேருடைய விழாவையும் ஒன்றாக நாம் கொண்டாடுவதற்குண்டான காரணம். பிரியமானவர்களே, வெறும் தேதி மட்டும் இவர்களை ஒன்றாக இவருடைய விழாவை கொண்டாடுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்ப இருக்கிறது. ஆனால் அதோடு சேர்ந்து பல விஷயங்கள் இவர்கள் ஒன்றாகவே செய்திருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு இவர்களுடைய பேதுரு பவுலுடைய பண்புகள், அவங்களுடைய வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்களை நாம் சிந்திக்கலாம். இரு மனிதர்களிடம் காணப்பட்ட சில நல்ல பண்புகளை நம்முடைய வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்ற சிந்தனையிலே இந்த மறையுரை அமைகின்றது. பேதுரு ஒரு மீனவர், மீன் பிடிக்கிற தொழிலை செய்து வந்தவர். அவருடைய வாழ்க்கை முழுவதுமாக என்னவாக இருக்கும்? கடல், படகு, வலை, மீன்கள், கடலை சார்ந்த விஷயங்கள். இப்படிப்பட்ட ஒரு மனிதன்தான் பேதுரு. இவரைத்தான் இயேசு அழைக்கிறார். இனிமேல் மனிதரை பிடிப்போர் ஆக்குவேன் என்று சொல்லி பேதுரு அழைக்கப்படுகிறார்.
பவுல் மீனவர் அல்ல, அவர் ஒரு பரிசேயர், பரிசேய இனத்தை சார்ந்தவர். பரிசேயர்கள் மிக அதிகமாக படித்தவர்கள், நன்கு அறிந்தவர்கள், மறைநூலை பழைய ஏற்பாட்டை நன்கு தெரிந்து வைத்தவர்கள், தொழுகை கூடங்களில் மக்களுக்கு கற்பிக்கக்கூடியவர்கள், மறைநூலை கற்பிக்கக்கூடியவர்கள். பயங்கர வித்தியாசம் பேதுருவுக்கும் பவுலடியாருக்கும் பயங்கர வித்தியாசம் இருக்கிறது. அவர் கடல், வலை, படகு இப்படியாக மீன்கள் என வாழ்க்கை நடத்தியவர். படிப்பு மிக பெரிதாக இருந்திருக்க முடியாது. ஆனால் பவுல் மிக படித்தவர், படித்த இனத்தை சார்ந்தவர், மறைநூலை அறிந்தவர், மறைநூலை போதிக்கக்கூடியவர். நிறைய வித்தியாசம். அடுத்ததாக பார்க்கிறோம், தொடக்கத்துறை திருச்சபையில் இயேசு மரித்து உயிர்த்த பின்பு, அது விண்ணக விண்ணகம் சென்ற பின்பு, பரிசுத்தாவியானவர் இறங்கிய பின்பு சீடர்கள் தம்முடைய பணியை செய்ய துவங்குகிறார்கள். பேதுரு தன்னுடைய நற்செய்தி யாருக்கு யாருக்கு அறிவிக்கிறார் என்றால் யூத மக்களுக்கு அறிவிக்கிறார். யூத மதத்தை சார்ந்தவர்களுக்கு, யூத இனத்தை சார்ந்தவர்களுக்கு தன்னுடைய நற்செய்தியை அறிவிக்கிறார். ஆனால் பவுலடியார் பிற இன மக்களுக்கு தன்னுடைய நற்செய்தியை அறிவிக்கிறார். யூத மக்கள் அல்லாதவர்களுக்கு, பிற இனத்தவர்களுக்கு தன்னுடைய நற்செய்தியை அறிவித்து மனமாற்றுகிறார். ரெண்டு பேருடைய பணி வேறு வேறு மக்களுக்காக இருப்பதை பார்க்கிறோம். மூன்றாவதாக நாம் பார்க்கிறோம், பேதுரு ஒரு ரோமை குடிமகன் அல்ல, அவர் கலிலேய பகுதியை சார்ந்தவர், ரோமை குடிமகன் அல்ல. ஆனால் பவுலடியார் ரோமை குடிமகனாக இருக்கிறார். இந்த குடிமகன் அந்தஸ்தை அவர் பெற்றிருக்கிறார். அதனால் தான் அவருடைய இறப்பை பார்க்கிற போது பேதுரு சிலுவையில் அறைந்து அவர் கொல்லப்படுகிறார். அது கூட இயேசு சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டதனால் தானும் அப்படியே இயேசுவை போலவே கொல்லப்படக்கூடாது என்பதற்காக தலைக்கீழாக அவர் கொல்லப்படுகிறார், கேட்டுக்கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. என்னை தலைக்கீழாக வைத்து அறையுங்கள் என்று பேதுரு கேட்டுக்கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. எதற்காக பேதுரு சிலுவையில் அறையப்படுகிறார் என்றால், அவர் ரோம இனத்தை சார்ந்தவர் அல்ல, ரோம இன அந்த குடியுரிமை அவர் பெற்றவர் அல்ல. எனவே ரோமை குடிமகனுக்கு சிலுவையில் அறைய மாட்டார்கள். நாம் இங்கே பார்க்கிறோம், பவுலடியார் அவர் சிலுவையில் அறையப்படவில்லை, மாறாக தலை வெட்டப்படுகிறது. தலை வெட்டப்பட்டு அவர் மரிக்கிறார்.
சிலுவை சாவு தலை வெட்டப்படுகிற அதைவிட கொடுமையானது. தலை வெட்டப்படுகிற அடுத்த நிமிடமே அவர் இறந்து போகிறார். ஆனால் சிலுவை சாவு என்பது கொஞ்சம் கொஞ்சமாக இறக்க வேண்டிய சாவு. எனவே ரோமை குடிமகன் அல்லாதவர்களை மிக கொடுமையாக சாகடிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டதுதான் சிலுவை. எனவே பேதுருக்கு சிலுவை சாவு கிடைக்கிறது. ஆனால் பவுலடியார் ரோமை குடிமகன் என்பதனால் அவர் சிலுவை சாவு ஏற்கவில்லை, தலை வெட்டப்பட்டு அவர் சாகடிக்கப்படுகிறார். ரெண்டு பேருடைய சாவு வேறு வேறாக இருக்கிறது. நற்செய்தியிலே பார்க்கிறோம், இயேசு பேதுருவை நேரடியாக சென்று தன்னுடைய சீடராக தன்னுடைய பணியை செய்யும்படியாக அழைப்பு விடுகிறார். ஸ்ட்ரெயிட் கான்டாக்ட், அவருடைய இடத்துக்கு செல்கிறார். என்னை பின் செல் என்று நேரடியாக பேதுருவை இயேசு கூப்பிடுகிறார். ஆனால் பவுலடியாரை அப்படியாக கூப்பிடவில்லை. காட்சியின் வழியாக, வெளிப்பாடு வழியாக பவுல பவுலடியாரை கூப்பிடுகிறார். ஆக இருவர் அழைக்கப்பட்ட விதமும் வேறு வேறு. இருவருக்கு கொடுக்கப்பட்ட பணியும் கூட வேறு வேறாக இருக்கிறது. இயேசு பேதுருவை பார்த்து சொல்கிறார், நீ பாறை, இந்த பாறையின் மீது திருச்சபையை கட்டுவேன், விண்ணகத்தின் திறவுகோடுகளை உன்னிடம் கொடுப்பேன். அது திறவுகோடு என்பது நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஆக திருச்சபையினுடைய அதிகாரத்தை உன்னிடம் கொடுப்பேன், திருச்சபை நிர்வாகம் செய்ய வேண்டியது உன்னுடைய வேலை. முதல் போப் பேதுரு, முதல் திருத்தந்தை பேதுருவாக இருக்கிறார். திருச்சபை நிர்வாகம் செய்யக்கூடிய பணி. ஆனால் பவுலடியாருக்கு கொடுத்த பணி நற்செய்தி அறிவிக்கக்கூடிய பணி. நற்செய்தி அறிவிக்காவிடில் ஐயோ எனக்கு கேடு என சொல்லுகிறார். ஆக இருவருடைய பணி கூட, பேதுரு நற்செய்தி நற்செய்தி அறிவித்திருந்தாலும் கூட அவர் உடனடியாக திருச்சபை நிர்வாகம் செய்யக்கூடிய பணியை ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் பவுலடியார் இறுதி வரை நற்செய்தி அறிவிக்கின்ற பணியை தான் அவர் செய்கிறார். இன்னும் கூட நாம் பார்க்கிற போது பேதுரு முதல் திருத்தந்தையாக இருந்தாலும் அவர் அதிகமான கடிதங்களை எழுதவில்லை. இரு கடிதங்களை தான் எழுதியிருக்கிறார். ஆனால் பவுலடியார் நிறைய கடிதங்களை எழுதியிருக்கிறார். அவர் நிறைய திருமுகங்களை அவர் எழுதியிருக்கிறார். ஆண்டவரை பற்றி அதிகமாக பேசியிருக்கிறார். ஆக புதிய ஏற்பாட்டிலே அவர் எழுதிய கடிதங்கள் கூட பவுலடியார் அதிகமாக, பேதுரு மிக குறைவாக. அதே போல இரு சீடர்களும் குறைபாடு உள்ளவர்கள். பேதுரு இயேசுவை பார்த்து சொல்லுகிறார், அந்த துன்பம் உமக்கு வேண்டாம், அந்த பாடுகள் உமக்கு வேண்டாம். பாடுகள் வருகிற போது இயேசுவை மறுதலிக்கிறார். அந்த ஆளை எனக்கு தெரியாது என சொல்லுகிறார்.
இங்கே பேதுரு பவுலடியார் கூட இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களை துன்புறுத்துகிறார். கிறிஸ்துவ மதத்தை அழிக்க வேண்டும் என்று அனுமதி வாங்கி கொண்டு போகிறார். ஆக ரெண்டு பேருமே கடவுளுக்கு எதிராக சற்று எதிராக செயல்பட்டது போல இருக்கிறது. அதாவது இயேசுவை மறுதளிக்கிறார், இங்கே இயேசுவை பின்பற்றுவர்களை இவர் சாகடிக்கிறார். அதே சமயத்தில் ரெண்டு பேரும் மனம் மாறுகிறார்கள். பவுலடியார் மனமாற்றம் அடைகிறார், பேதுரும் தான் செய்த பாவத்துக்கு அவர் கண்ணீர் சிந்துகிறார், மனமாறுகிறார்கள். ஆக சில ஒற்றுமைகள் சில வேற்றுமைகள் இதில் நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் ஒரு காரியத்தில் இருவரும் ஒற்றுமையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதுதான் இன்றைய விழாவினுடைய அடித்தளம். என்னவென்றால், இருவரும் வெவ்வேறு விதமாக அழைக்கப்பட்டாலும், வெவ்வேறு இடத்திலே அழைக்கப்பட்டாலும், வெவ்வேறு பணிக்காக அழைக்கப்பட்டாலும், வெவ்வேறு பெயர்கள் கொடுக்கப்பட்டாலும், சவுல் பவுலாக மாறுகிறார், இங்கே சீமோன் கேபாவாக மாறுகிறார், பெயர்கள் மாற்றப்படுகின்றன. இதெல்லாம் இருந்தாலும் கூட ஒரு விஷயம் மிக முக்கியமானதாக இருக்கிறது. அவர்கள் தாங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பில் ரெண்டு பேரும் உறுதியாக இருந்தார்கள். They were very sincere in their vocation. அவருடைய அர்ப்பண வாழ்க்கையிலே ரெண்டு பேரும் முழுமையாக தங்களை கையளித்தார்கள். கடவுள் தங்களுக்கு அழைத்ததிலே அந்த அழைப்பில் பிரமாணிக்கமாய் உள்ளவர்களாய் இருந்ததை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் புதிய ஏற்பாட்டிலே கடிதங்களை படிக்கிற போது, குறிப்பாக கொரிந்திய திருமுகங்கள், இங்கே திருத்தூதர் பணிகளை படிக்கிற போது பேதுருவுக்கும் பவுலடியாருக்கும் வாக்குவாதங்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஏனென்றால் அவர்கள் போதித்த ஆட்கள் வேறு வேறு. இவர் யூதருக்கு போதிக்கிறார், அவர் பிற இனத்தாருக்கு போதிக்கிறார். அப்ப யூதர்களுக்கு போதிக்கிற போது அவர்களுக்கு சாதகமாக பேதுரு போதிக்க வேண்டும், விருத்த சேதனத்தை பற்றி பேச வேண்டும், தீட்டுப்படாத உணவை பற்றி பேச வேண்டும் யூதர்களுக்கு பேசுகிற போது. ஆனால் பிற இனத்தாருக்கு விருத்த சேதனம் இல்லை என சொல்கிறார் பவுலடியார். அதே போல மற்ற எல்லா உணவையும் உண்ணலாம், பிரச்சனை இல்லை என்று பவுலடியார் சொல்கிறார். ஆக ரெண்டு இனத்துக்கு பேசுகிற போது அந்த ஆடியன்ஸுக்கு ஏற்ற போல் அவர்கள் பேச வேண்டி இருப்பதனால் இவர்களுக்குள் சில பிரச்சனைகள் கூட, வாக்குவாதங்கள் கூட வருகின்றன. ஆனால் தாங்கள் யாருக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோமோ அந்த விஷயத்துல அவர்கள் எந்த விதத்திலும் வேறுபட்டது கிடையாது. இவரும் இயேசுவை ஆண்டவர் என்று சொல்கிறார், பேதுரும் இயேசுவை ஆண்டவர் என்று சொல்கிறார். இயேசுவுக்காக என் உயிரை கொடுப்பேன் என்று சொல்கிறார், இவரும் இயேசுவுக்காக உயிரை கொடுப்பேன் என்று சொல்கிறார். ரெண்டு பேருமே இயேசுவுக்காக துன்பப்பட்டார்கள். அதை தான் இன்னைக்கு இயேசுவுக்காக பேதுரு சிறைவாசம் அடைகிறார், கைது செய்யப்படுகிறார், சிறையில் இருக்கிறார். இங்கே பவுலடியார் சொல்கிறார், சிங்கத்தின் வாயின் நிலை வரை நான் சென்றிருக்கிறேன்.
சிங்கத்தினுடைய அந்த சாவின் நிழலுக்கு நான் சென்றிருக்கிறேன் என்று தன்னுடைய துன்பத்தை பவுலடியார் சொல்கிறார். இயேசுவுக்காக துன்பப்படுவதிலே ரெண்டு பேரும் பின்வாங்கல. இயேசுக்காக தன்னுடைய உயிரை கொடுப்பதிலே ரெண்டு பேரும் பின்வாங்கல. ஆக தாங்கள் அழைக்கப்பட்ட பணியிலே அவர்கள் இருவரும் ஒன்றாக இருந்தார்கள். படித்தவரானாலும் சரி, படிக்காதவரானாலும் சரி, ஸ்ட்ரெயிட்டாக கூப்பிடப்பட்டவரானாலும் சரி, மறைமுகமாக அழைக்கப்பட்டவரானாலும் சரி, அவர்களுடைய அழைத்தலில் அவர்கள் மிக உறுதியாக இருந்தாங்க. இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த ஒரு செய்தியை தான் இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்படுகிறது. இன்று திருமுழுக்கின் வழியாக நாம் கிறிஸ்தவர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்தவ வாழ்வு வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுனுடைய சீடர்களாக சீடத்திகளாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசுவுக்கு சாட்சிகளாக, அவருடைய நற்செய்திக்கு சாட்சிகளாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். என் கிறிஸ்தவ வாழ்வில் நான் எந்த அளவுக்கு உண்மை உள்ளவனாக உண்மை உள்ளவளாக இருக்கிறேன்? என் அர்ப்பண வாழ்வில் எந்த அளவுக்கு நான் உறுதியாக இருக்கிறேன்? இன்றைய விழா நமக்கு இந்த செய்தியை தான் சொல்லிக் கொடுக்கிறது. நாங்கள் இருவரும் இறைவன் அழைத்த அழைப்பில் உயிரை கொடுக்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் உறுதியாயிருந்தோம். இயேசுவுக்கு உண்மை உள்ளவர்களாயிருந்தோம். எந்த அளவுக்கு அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா உறுதியா இந்த திருச்சபையை பேணி காப்பதிலே அவர்கள் தங்களை முழுமையாக இணைத்துக் கொண்டார்கள் என்றால், எத்தனை மறைசாட்சி எத்தனை மறைசாட்சியர்கள், எத்தனை உயிரை இழக்கக்கூடிய சூழல். இவர் இருவரும் ஆதி தொடக்க கால திருச்சபையிலே எத்தனை துன்பங்களை சந்தித்தார்கள். பவுலடியார் தன்னுடைய துன்பங்களை பட்டியலிட்டு காட்டுகிறார். இத்தனை சாட்டையடிகள், நான் காட்டிலும் அவதிப்பட்டேன், கடலிலும் அவதிப்பட்டேன், இரவு தூங்கவில்லை, சாட்டையால் அடிக்கப்பட்டேன், உடை இல்லாமல் இருந்தேன், உணவு இல்லாமல் இருந்தேன், தூங்காமல் இருந்தேன். என்னுடைய பாடுகளை எல்லாம் அவர் சொல்லுகிறார். நற்செய்தியின் போது எத்தனை துன்பங்களை தாங்கிக் கொண்டேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்று நம்முடைய கத்தோலிக்க வாழ்க்கையை அல்லது நாம் இயேசுவின் மீது கொண்டிருக்கிற அல்லது இயேசு நமக்கு கொடுத்திருக்கிற அழைத்தலை நாம் இன்றைக்கு சற்று சிந்தித்து பார்க்க இந்த விழா நமக்கு அழைப்பு விடுக்கிறது.